சிறப்புமிகு தலைவர் கலைஞருடைய நூற்றாண்டு விழா என்பது அவருடைய பெருமையை மேலும் மேலும் எடுத்து எல்லோருக்கும் எடுத்து செல்கின்ற ஒரு வாய்ப்பாக நான் கருதுகிறேன். நேற்றைக்கு நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் மாண்புமிகு அண்ணன் எ வ வேலு அவர்களுடைய நூலான கலைஞரின் தாய் எனும் நூல் வெளியீட்டு விழா மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் தலைமையில் நடைபெற்றது. அதில் கலந்து கொண்டு உரையாற்றிய சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னார், உலகத்திலேயே எந்த தலைவருக்கும் இப்படி ஒரு நூற்றாண்டு விழா கொண்டாடிய செய்தியை நான் இனியும் கேள்விப்பட்டதில்லை, இனியும் கேள்விப்பட வாய்ப்பு இருக்காது என்று நான் நினைக்கிறேன். காரணம், ஒரு மாநிலத்தின் முதலமைச்சராக இருந்தவருக்கு அந்த மாநிலம் முழுவதும் விழா எடுக்கப்படுகிறது. பல்வேறு துறையை சேர்ந்தவர்கள் விழா எடுத்தார்கள். ஒன்றிய அரசே அவர் குறித்து ஒரு நாணயம் வெளியிட்டு அதற்கு விழா எடுக்கப்பட்டது. இப்படி எந்த தலைவருக்கும் இனி ஒரு விழா எடுக்க முடியாது என்று உணர்வுபூர்வமாக பேசினார். எனவே அந்த தலைவருடைய பெருமையை கொண்டாடுவது நம்முடைய கடமை. காரணம், இன்றைக்கு தமிழ்நாடு இந்தியாவில் ஒரு மிக சிறந்த மாநிலமாக, நம்பர் ஒன் மாநிலமாக இருக்கிறது என்றால் அவர் போட்ட அடித்தளம் தான் இன்றைக்கு அந்த இடத்தில் இருக்கிறது. நான் சமீபத்திலே டெல்லிக்கு சென்றிருந்தேன். பக்கத்தில் இருக்கின்ற ராஜஸ்தான் மாநிலத்திற்கு அரசு பணியாக சென்றபோது ஒரு நான்கு மணி நேரம் டெல்லியிலிருந்து அந்த ராஜஸ்தானிலே ஒரு மாவட்ட தலைநகராக இருக்கின்ற ஆல்வார் என்ற பகுதிக்கு செல்கிறேன். அந்த சாலை மத்திய நெடுஞ்சாலை. அந்த நெடுஞ்சாலையை நான் பார்த்த அரசு பேருந்துகள் நான்கு மணி நேரத்தில் நான்கு ஐந்து பேருந்துகள் தான். இதுவே சென்னையிலிருந்து கிளம்பி நாம் நான்கு மணி நேரம் பயணம் செய்து உளுந்தூர்பேட்டையோ பெரம்பலூரோ வந்தோம்னா அதுக்குள்ள ஒரு இருநூறு முந்நூறு வருஷம் பார்த்துருவோம் அரசாங்கம். இதுதான் நமக்கும் மற்ற மாநிலத்திற்கும் இருக்கிற வித்தியாசம். எழுபத்தி ஒன்றிலேயே தலைவர் கலைஞர் அவர்கள் முதலமைச்சரானவுடன் இந்த அரசு போக்குவரத்து கழகத்தை உருவாக்கி தனியார் இருந்த பேருந்துகளை இழுத்து அதை இயக்கிய காரணத்தினால்தான் இன்னைக்கு ஒரு இருபதாயிரம் பேருந்துகளை கொண்ட இந்த துறை இருக்குது. நான் பொறுப்பு வகிக்கிற துறைக்கிறதுக்காக பெருமையா சொல்ற நீங்க நினைக்கணும்னா இது தலைவர் கலைஞர் உருவாக்கி இருபதாயிரம் பேருந்துகள் என்பது ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்று முதலமைச்சராக இருக்கும்போது பதினைந்தாயிரம் பேருந்துகளை வாங்குகிறார். அப்பதான் இந்த எண்ணிக்கை வருது. அந்த எண்ணிக்கையை கொண்ட எண்ணிக்கை இதுவும் பக்கத்துல எந்த மாநிலமும் நெருங்கி கூட வர முடியாது இப்போதைக்கு. அப்ப அந்த ஊர்ல எப்படி பயணம் செய்வாங்கன்னு கேட்டீங்கன்னா, அந்த ஊர்ல கல்யாணத்துக்கு போற வேனை வச்சுன்னா அவன் பஸ் மாதிரி பயணம் செஞ்சுட்டு இருக்கான். அது ரூட்டு கிடையாது, டிக்கெட்டு கிடையாது, ஏன்னா காசை வாங்கிட்டு ஏற்றி கொண்டு ஏற்றி போடுவோம். அதே போலதான் மின்சாரம். எனக்கு எந்த கிராமத்திலும் மின்சாரம் இல்லை என்ற பிரச்சனையே கிடையாது. என்ன சொல்றேன்னா, எந்த கிராமத்திலும் எந்த வீட்டிலும் மின்சாரம் இல்லை என்ற பிரச்சனை கிடையாது. புதுசா கட்டுற வீட்டுக்கு தான் மின்சாரம் வேணும்னு நம்ம அனுமதி வாங்குற நிலைமை இருக்கு. ஆனால் இந்தியாவில் மற்ற மாநிலங்களில் இன்னும் மின்சாரம் பார்க்காத கிராமங்கள் நாற்பது சதவீத கிராமங்கள் இருக்கின்றன. அப்படியே மின்சாரம் இந்த மீதி அறுபது சதவீத கிராமத்திற்கு போயினாலும் அந்த பல வீடுகளில் மின்சார இணைப்பு இல்லாமல் தான் இருக்கிற நிலைமை இருக்கிறது. இந்த மின்சாரத்தை தமிழ்நாட்டில் எல்லா கிராமத்திற்கும் கொண்டு வந்து சேர்ந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர். எப்ப ஐம்பது ஆண்டுகளுக்கு முன்பாக.